Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான செக்டார் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிரான்ஸ்போர்ட்டேஷன். சப்சிக்வெண்ட்டாக என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த செக்டாரில் நமக்கு கிடைக்கக்கூடிய கம்பெனிஸ் நூற்றி நாலு. செக்டார் ஸ்கோர் பார்க்கும்போது ஐம்பத்தி மூணு புள்ளி நாலு அப்படின்னு இருக்கு. இது இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட நிலவர பிரகாரம். நார்மலாக நம்ம ஐம்பத்தி அஞ்சுன்னு வரும்போது செலெக்ஷன் லிஸ்ட்லையும் ஐம்பத்தி அஞ்சுக்கு கீழே இருக்கிறத நாற்பத்தி ஒம்பது வரை, நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி எட்டு அந்த ரேஞ்ச் வரைக்கும் கன்சிடரேஷன் லிஸ்ட்லையும் நம்ம வந்து வைப்போம். இப்போ இவன் என்ன பண்றான்னா கொஞ்சம் கீழே ஐம்பதுக்கு கீழே அந்த ரேஞ்சில் இருந்துட்டு இப்போ இவன் மேலே வந்து இந்த ஒரு பத்து டூ வீக்ஸ்ல வந்து கொஞ்சம் மேலே அப்லிஃப்ட் ஆகிருக்கிறான். அதனால இவன் ஐம்பத்தி அஞ்சு நெருங்கிட்டதுனால இவனை நம்ம வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குள்ள நம்ம கொண்டு போறோம். சப்சிக்வெண்ட்டாக ஒரு இந்த குவார்டர்லியோட ரிசல்ட்டு சப்சிக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஒன் மந்தோடைய மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறோம். இந்த செக்டாருடைய வேல்யூவேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிஇ முப்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி மூணு, பிபி பதினேழு புள்ளி ஐம்பத்தாறு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். அதே சமயத்தில் இண்டஸ்ட்ரி அனாலிசிஸ் போகும்போது இந்த செக்டார்ல நமக்கு ஆறு இண்டஸ்ட்ரி இருக்கு. அந்த ஆறுல சில இண்டஸ்ட்ரி முன்னாடியே ஃபர்ஸ்டே ஏறி இருக்கலாம், அது வந்து வேல்யூ நல்ல பீக்குக்கு வந்திருக்கலாம். அதுக்கு அடுத்த இண்டஸ்ட்ரி மிச்ச இண்டஸ்ட்ரீஸ்லாம் மாடரேட்டா க்ரோத்துக்கு வந்துட்டு இனிமே அடுத்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கோ இல்லாட்டி பூமுக்கோ தயாராக இருக்கலாம். அது நம்ம இண்டஸ்ட்ரி அனாலிசிஸ்ல பார்க்கலாம். அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா எய்தர் இந்த பிஇ அண்ட் பிபி சஸ்டைன் ஆகலாம், அப்படி இல்லைன்னா மேலே போகலாம். இது கை இதை காட்டிலும் கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த செக்டார் வந்து இது வந்து டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது இண்டஸ்ட்ரி அனாலிசிஸ்ல இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ இவங்களுடைய ரிட்டர்ன், செக்டாருடைய ரிட்டர்ன் பார்த்தோம், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையா இருக்கு, நூத்தி இருபத்தி ஏழு இருக்கு. கேபிட்டல் எம்ப்ளாய்டு பதினேழு இருக்கு, அதுவும் ஹையா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட் எட்டு புள்ளி அஞ்சு, நார்மலா இது வந்து நார்மல்னு சொன்னா கூட இதுவும் ஒரு வகையில ஹை தான். டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தோம்னா புள்ளி ஐம்பத்தி மூணுன்னு இருக்கு. இந்த செக்டாருடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை பார்க்கும்போது annualised net profit growth minus முப்பதுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி year on year quarterly net profit growth minus இருபத்தி ஏழுன்னு இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கொஞ்சம் மைனஸ்ல போன மாதிரி இருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் க்ரோத்தை கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது அறுபத்தி எட்டுன்னு பாசிட்டிவா ஒரு ஃபிகர் கொண்டு போயிருக்கு. அப்ப இப்பையிலேருந்து திருப்பி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அந்த இது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள இருக்கிறோம். இந்த க்ரோத்து சப்சிக்வெண்டா சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த செக்டார் அடுத்த ஒரு கட்டத்துக்கும் மேல போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இதெல்லாம் இண்டஸ்ட்ரி அனாலிசிஸ்ல வரும்போது எந்த இண்டஸ்ட்ரி தூக்க போகுது, எந்த இண்டஸ்ட்ரி கரெக்ஷனுக்கு கொண்டு போக போகுதுங்கிறத பார்ப்போம்.
இப்போ இவங்களுடைய ரெவென்யூ, அதே மாதிரி நமக்கு ரெவென்யூ பார்க்கும்போது year on year growth, quarterly year on year growth பதினொன்று பாசிட்டிவாக இருக்கு. ரெவென்யூ இது வந்து கியூ டு கியூ பன்னெண்டு பர்சன்ட், இது பன்னெண்டு வந்து பன்னெண்டு பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்கு. ஆனுவல்ல இயர் ஆன் இயர் பண்ணும்போது பத்து. அதே மாதிரி average revenue quarterly year on year growth வந்து பதினொன்னு இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே ஒரு நார்மலைஸ்டா அது அப்படியே வந்து கன்சிஸ்டண்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ பத்து வருஷமா இதோடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். டென் இயர்ஸ்ல வந்து பார்த்தோம்னா முந்நூற்றி பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது ஃபைவ் இயர்ஸ்ல முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டு த்ரீ இயர்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினேழு அப்படின்னு வந்திருக்கு. ஹாஃப் இயர்லியர்ல மைனஸ்ல கரெக்ஷனுக்கு போயிருச்சு. குவார்டர்லியில இப்பதான் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ்னு தலை தூக்கி இருக்கு. இந்த பாயிண்ட் த்ரீ சிக்ஸ்ங்கிறது எபோவ் ஒன்னுக்கு மேல, ஜீரோக்கு மேல கடந்து போகும்போது தான் கிரீன் கலரா வரும். இப்ப ப்ளூ கலர்ல வரும். இந்த சைடு போக போதா, மேலே ஏற போதா இல்லாட்டி கீழே இறங்க போதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். ஆனா நமக்கு வந்து இந்த சைடு நமக்கு வந்து ப்ராஃபிட்டபிலிட்டியில வரும்போது கியூ டு கியூ வரும்போது பாசிட்டிவான டேர்ன் அவுட் ஆயிருக்கிறதுனால இது சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அது என்ன ஆக்சுவல் என்ன மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த செக்டாருடைய இண்டஸ்ட்ரி காம்பனன்ட்ஸ் பார்க்கும்போது warehousing and logistic, transport related services, surface transportation, shipping, marine port and services, airlines அப்படின்னு சொல்லிட்டு ஆறு இண்டஸ்ட்ரி ஆறு இண்டஸ்ட்ரியா காம்பனண்டா இருக்கு. இப்போ இது ஒவ்வொன்றுத்தோடைய இண்டஸ்ட்ரி ஸ்கோர் என்னன்னு பார்ப்போம். வேர் ஹவுசிங் அண்ட் லாஜிஸ்டிக்கு நாற்பத்தி எட்டு, டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ் இருபத்தி ஏழு, சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஐம்பது, ஷிப்பிங் அறுபது, மெரன் போர்ட் அண்ட் சர்வீசஸ் ஐம்பத்தி ஏழு, ஏர்லைன்ஸ் ஐம்பதுன்னு இருக்கு. இப்போ இதுல வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுங்கிறது ஐம்பத்தி அஞ்சுக்கு மேல போன ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா ஷிப்பிங் ஃபர்ஸ்ட் இருக்கு அறுபதாவும், மெரன் போர்ட் அண்ட் சர்வீசஸ் ஐம்பத்தி ஏழாவும் இருக்கு. இது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்டா கன்சிடரேஷன் லிஸ்ட்ல இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர்ல பார்க்கும்போது சர்ஃபேஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஐம்பது, ஏர்லைன்ஸ் ஐம்பதுன்னு இருக்கு. வேர் ஹவுசிங் அண்ட் லாஜிஸ்டிக் நாற்பத்தி எட்டுன்னு இருக்கு. இவன் சப்சிக்வெண்டா இவனுடைய ஃபண்டமெண்டல்ஸ், அதாவது வேல்யூஷன் அண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் இவன் மேலே ஏறுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இல்லாட்டி கீழே இறங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காங்கிறத கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கணும். இந்த கன்சிடரேஷன் லிஸ்ட்ல நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்போதைக்கு நமக்கு shipping, marine port and services கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய கம்பெனிஸோட மூவ்மெண்ட் இருக்கும். சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஏர்லைன்ஸ் இது பாசிட்டிவா மூவ் ஆச்சு இல்லை அதோட வேல்யூஷன் நமக்கு வந்து நல்லா இருந்து ஃபேரா இருந்து பாசிட்டிவா மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த இண்டஸ்ட்ரியும் கன்சிடர் பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இருபத்தி ஏழுன்னு இருக்கு. இது லோ ஸ்கோர், முப்பதுக்கு கீழேயே வந்துருச்சு, அதனால இது லோ ஸ்கோர்.
இப்போ இவன் ஏறி முடிஞ்சிட்டானா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இல்லாட்டி இனிமே தான் ஏற காத்துக்கிட்டு இருக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ வேர் ஹவுசிங் லாஜிஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு, டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீஸ்ல இருபத்தி ஏழு, சர்போஸ் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல ஐம்பது, shipping marine port and services ஷிப்பிங்ல அறுபது, மெரன் போர்ட் அண்ட் சர்வீசஸ்ல ஐம்பத்தி ஏழு, ஏர்லைன்ஸ்ல ஐம்பது அப்படின்னு இருக்கு. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்சஸ் வந்து ஷிப்பிங் அண்ட் மெரன் போர்ட் சர்வீசஸை நம்ம வந்து செலக்ட் பண்றோம். கன்சிடரேஷன்ஸ்ல சர்ஃபேஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் ஏர்லைன்ஸையும் கன்சிடரேஷன்ஸ்ல வைக்கிறோம். ஏர்லைன்ஸ் மேலே ஏறிட்டு கீழே இறங்குறான்னா அதை நம்ம டிஸ்கார்ட் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் வேர் ஹவுசிங் அண்ட் லாஜிஸ்டிக் மூவ்மெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் வாட்ச் பண்ணணுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்து இப்போ இந்த இண்டஸ்ட்ரீஸோடைய வேல்யூஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வேர் ஹவுசிங் அண்ட் லாஜிஸ்டிக் அதில் வந்து மொத்தம் ஐம்பத்தி மூணு கம்பெனி இருக்கு. டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ்ல பதினாலு கம்பெனி இருக்கு. சர்ஃபேஸ் டிரான்ஸ்பர் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல பன்னெண்டு கம்பெனிஸ் இருக்கு. ஷிப்பிங்ல பதினோரு கம்பெனி, மெரன் போர்ட் சர்வீசஸ்ல பத்து கம்பெனி, ஏர்லைன்ஸ்ல நாலு கம்பெனி. இப்போ இதோடைய வேல்யூஷன் பார்க்கும்போது வேர் ஹவுசிங் அண்ட் லாஜிஸ்டிக்ல பிஇ பதினஞ்சும் பிபி நாலு புள்ளி தொண்ணூத்தி நாலும், டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ்ல பிஇ பதினெட்டு, பிபி பார்த்தோம்னா ஒம்போதுன்னு இருக்கு. சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல பிஇ இருபதும் பிபி வந்து மூணு புள்ளி தொண்ணூத்தி மூணு இருக்கு. ஷிப்பிங்ல ஏழு, பிஇ வந்து ஏழாவும் பிபி வந்து ஒன்று புள்ளி பதினாறாவும், மெரன் போர்ட்ல பிஇ முப்பத்தி ஒன்று, பிபி அஞ்சு புள்ளி முப்பத்தி ஒன்று, ஏர்லைன்ஸ்ல பிஇ முப்பத்தி ஒன்று, பிபி அஞ் ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்த மாத்திரமே வேல்யூஷனுக்கு நம்ம பார்க்கும்போது வேர் ஹவுசிங் பார்த்தோம், இது வந்து சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா பிபி ரேஷியோ நம்மளுடைய கணக்கான அஞ்சை தொட்டுட்டான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சப்சிக்வெண்டா இவனுக்கு வந்து பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு, ஃபோர்த் கம்மிங் குவார்டர்ஸ்ல பெர்ஃபார்மன்சஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா இது மேலே ஏறுறதுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ்ல பிஇ வந்து நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ஆனா பிபி நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஆயிட்டான். அதே மாதிரி தான் சப்சிக்வெண்டா குவார்டர்ல இவங்க வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே போறதுக்கோ இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த side surface and transportation, shipping இதுல எல்லாத்துலையும் பார்த்தோம்னாக்க பிஇ சர்ஃபேஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல பிஇ இருபது, பிபி மூணு புள்ளி தொண்ணூத்தி மூணு, ஷிப்பிங்ல பிஇ ஏழு, பிபி வந்து ஒன்று புள்ளி பதினாறுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தோம்னா வேல்யூஷன் ரெண்டு சைடுமே பிஇ பிபி ரெண்டுத்துலையுமே கம்மியாக இருக்கிறதுனால இவங்களுடைய க்ரோத் ஆஸ்பெக்ட் கொஞ்சம் சேஞ்ச் ஆனா கூட ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல மெரன் போர்ட் சர்வீசஸ்ல பிஇ முப்பத்தி ஒன்று அண்ட் பிபி அஞ்சு புள்ளி தொண்ணூத்தி மூணு. இப்போ நமக்கு வந்து பிபி கொஞ்சம் இவங்க ரெவென்யூலாம் நல்லா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டா கூட இப்போ வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குங்கிறது அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம பார்ப்போம்.
ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் கேட்கவே வேண்டாம். பிஇ முப்பத்தி ஒன்று, பிபி ஐம்பத்தி ஒன்றுங்கும் போது ஹை வேல்யூஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். சப்சிக்வெண்ட்டாக கொஞ்சம் ஸ்லிப் ஆனால் கூட அது கரெக்ஷன் பெரிய லெவலில் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய ரிட்டர்ன் எப்படி நடந்திருக்கு, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வேல்யூஷன் நம்ம பார்க்கும்போது ஹையா நமக்கு ஹையன்ல வேர் ஹவுசிங் அண்ட் லாஜிஸ்டிக்ல பதிமூணு, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பதிமூணு, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பதினஞ்சு, ரிட்டர்ன் ஆன் அசெட் எட்டு புள்ளி ஆறுன்னு இருக்கு. டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட்ல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இரநூத்தி ரெண்டு, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பதினாலு, ரிட்டர்ன் ஆன் அசெட் இருபத்தி அஞ்சு, சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல பதினாறு, பதினாலு, பதிமூணுன்னு இருக்கு. ஷிப்பிங்ல பதினஞ்சு, கேபி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பதினஞ்சு, கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு பதிமூணு புள்ளி தொண்ணூத்தி ஆறு, ரிட்டர்ன் ஆன் அசெட் பதினொன்னுன்னு இருக்கு. மெரின் அண்ட் போர்ட்ல சர்வீசஸ்ல பதினஞ்சு, பதினாலு, ஏழுன்னு இருக்கு. அதே சமயத்துல ஏர்லைன்ஸ்ல வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு, கேபிட்டல் எம்ப்ளாய்டு இருபத்தி மூணு, ரிட்டர்ன் ஆன் அசெட் ஒன்பது ஒன்பது புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இப்ப இது எல்லாமே பார்த்தோம்னா நல்ல ஒரு டீசென்ட் மாடரேட்லி ஹையா கொடுக்குறாங்க. அதுல ரொம்ப ஹையா கொடுத்துருக்கிறது பார்த்தோம் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியில டிரான்ஸ்போர்ட்டேஷன் சர்வீசஸும் ஏர்லைன்ஸும் நல்லா ஹையா கொடுத்துருக்காங்க. மிச்சவங்க எல்லாருமே மாடரேட்லி ஹையா கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சப்சிக்வெண்ட் ஹோப் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம அசஸ் பண்ணிக்கணும். இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வேர் ஹவுசிங்ல வரும்போது கண்டினியூஸா net profit growth year on year ஆனுவலைஸ்டா இருந்தாலும் சரி, net profit growth quarterly year on year, net profit growth Q to Q நம்ம பார்க்கும்போது எல்லாமே நெகட்டிவா இருக்கு. அதுவும் அந்த நெகட்டிவ் அப்சைடு மூவ் ஆயிருக்கு, இன்க்ரீ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போயிருக்கு. சப்சிக்வெண்ட் ஒரு குவார்டர் மாத்திரமே நம்ம பார்க்க முடியாது, சப்சிக்வெண்ட்டாக ஒரு ரெண்டு மூணு குவார்டர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணுங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவனுடைய ரெவென்யூ வந்து பாசிட்டிவா இருக்கு, ஆனா நெட் ப்ராஃபிட்டுங்கிறது வந்து அப்படியே மைனஸ்ல போயிருக்கு. அப்ப நம்ம இங்க பார்க்கக்கூடியது இந்த இடத்துல வேல்யூஷன் நமக்கு இங்க பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு இது ஸ்கோப் இருந்தாலும் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்ப என்ன ஆகுது, வேல்யூஷன் சப்சிக்வெண்டா இவன் வந்து பா ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப இந்த மாதிரி நெகட்டிவ் கொடுத்துட்டு திருப்பி பாசிட்டிவ் கொடுத்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே மேலே ஏறினாங்கன்னா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல நெகட்டிவ் குரோத் அப்படியே கண்டினியூ ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா கம்மியானா கூட இது கரெக்ஷனுக்குள்ள தான் போகுங்கிறதே புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நமக்கு டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ்ல வந்து நெட் ப்ராஃபிட் குரோத் ஆனுவலைஸ்டா இயர் ஆன் இயர் நல்லா பாசிட்டிவா இரநூத்தி நாலு பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குரோத் குவார்டர்லியில year on year quarter result பார்க்கும்போது நெகட்டிவா போயிருக்கு. அப்படின்னா இது கொஞ்சம் கீழே இறங்குதோ அப்படின்னு பார்க்கணும். அதே சமயத்துல இங்க வந்து கியூ டு கியூன்னு பார்க்கும்போது பாசிட்டிவா போயிருக்கு. சப்சிக்வெண்டா அடுத்தடுத்த குவார்டருக்கு இது சஸ்டெயின் பண்றாங்களா, பீட் பண்ணி கொண்டு போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால இதை கொஞ்சம் வெயிட் வெயிட் பண்ணி தான் நம்ம கொண்டு போகணும். சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ்ல வந்து பார்த்தோம்னா ஆனுவலைஸ்டா இயர் நெட் ப்ராஃபிட் பா பாசிட்டிவா இருக்கு.
குவார்டர்லியில இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது கூட இருக்கு. Q to Q compare compare பண்ணும்போது மைனஸ்ல இருக்கு. அப்படின்னா இங்க என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, பர்டிகுலர் குவார்டர் மாத்திரம் நமக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர் பீட் பண்ணி கொண்டு போனான்னாக்க இதுக்கும் ஸ்கோப் இருக்குங்கிறத பாக்குறோம். ஷிப்பிங்கை பொறுத்த வரைக்கும் ஆனுவலைஸ்டாகவும் கம்மியா இருக்கு. அதே மாதிரி கியூ டு கியூவும் நெட் ப்ராஃபிட் வந்து நெகட்டிவா போயிருக்கு. ஆனா Q to Q year on year compare பண்ணும்போது பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த மாதிரியான சூழல்லையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி இது பிக்கப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஏன்னா எண்பத்தி ஆறு இருந்தது இந்த சைடு இந்த குவார்டர்ல ஐம்பத்தி ஒண்ணுன்னு போயிடுச்சு. அடுத்த குவார்டர்ல பாசிட்டிவ் வந்தாலும் இமீடியட்டா ஏறாது, கொஞ்சம் ஸ்லோவா தான் ஏத்துவாங்க. அடுத்து கன்ஃபர்மேஷன் எடுக்காம ஏத்துவாங்க ஏத்துவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். பட் ஷிப்பிங்க்கும் சரி சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் சரி ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். Marine port marine port and சர்வீசஸ்ல வரும்போது நெட் ப்ராஃபிட் க்ரோத்தும் நல்லா இருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி குவார்டர்லியில வந்து இயரும் இயர் ஆன் இயர் குவார்டர்லி ரிசல்ட்டும் நல்லா இருக்கு. கியூ டு கியூ ரிசல்ட்டும் பாசிட்டிவா இருக்கு. ஆனா கியூ டு கியூ ரிசல்ட்ல ஃப்ராக்ஷன்ல போயிருக்கு. அதனால நம்ம இந்த இடத்துல எகெயின் திருப்பி அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னா மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது கொஞ்சம் சொதப்பினாலும் அது கரெக்ஷன் எடுத்துட்டு எந்த இண்டஸ்ட்ரி ஏறுதோ அந்த இண்டஸ்ட்ரிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் டைவர்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் க்ரோத் ஆனுவலைஸ்டா நல்லா இருக்கு. இயர் ஆன் இயர் குவார்டர்லி நெகட்டிவா போயிருக்கு. கியூ டு கியூ நல்லா இருக்கு. ஆனா இண்டிவிஜுவல் கம்பெனியோட வேல்யூஷன் தான் நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இண்டஸ்ட்ரி வேல்யூஷன் நமக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவனுடைய டென் இயர்ஸ் மூவ்மெண்ட் எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். வேர் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் டென் இயர்ஸ்ல பத்தொன்பது பர்சன்ட் சேஞ்சஸ் ஆனவன் கடைசி அஞ்சு வருஷத்துல நூத்தி ரெண்டு போனவன் அப்படியே த்ரீ இயர்ஸ்ல ஒரு பர்சன்ட், அடுத்த டூ இயர்ஸ்ல பார்த்தோம்னா ten percent, one year last one இயர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெகட்டிவா போயிருக்கிறான். அந்த நெகட்டிவ் கண்டினியூ ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இது சப்சிக்வெண்டா கரெக்ஷன்ல இருக்கு அப்படிங்கிறது இன்னமும் கரெக்ஷன்ல தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் அதுக்கப்புறம் அது பாசிட்டிவா இதெல்லாம் பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா மூமெண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ்ல டென் இயர்ஸ்ல நூத்தி அறுபத்தி ஒன்னு, ஃபைவ் இயர்ஸ்ல ஐநூத்தி எழுபத்தி ஆறு, அப்படியே த்ரீ இயர்ஸ்ல அதுல ஒன் ஒன் ஃபிஃப்தா குறைஞ்சு போயிருச்சு நூத்தி ஏழு. அதுல ப அதுல வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் டூ இயர்ஸ்ல எடுத்துட்டு ஒன் இயர்ல பதினோரு பர்சன்ட் எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் ஹாஃப் எலி அண்ட் குவார்டர்லி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத பாக்குறோம். குவார்டர்லி வந்து ஹாஃப் எலியை காட்டிலும் குவார்டர்லியில வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இது வந்து சப்சிக்வெண்டா இது கொஞ்சம் கரெக்ஷன் எடு எடுக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்டேஷன்ஸ்ல வரும்போது டென் இயர்ஸ் நானூத்தி அறுபத்தி ஒன்னு, ஃபைவ் இயர்ஸ்ல அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு போயிட்டு த்ரீ இயர்ஸ் அப்படியே தொண்ணூற்றி ஏழுன்னு அப்படியே ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு, டிராஸ்டிக்காக குறைஞ்சு போயிருக்கு. டூ இயர்ஸில் எழுபதுன்னு மெயின்டைன் ஆகி ஒன் இயர்ல முப்பத்தி ரெண்டுன்னு போயிட்டு ஹாஃப் இயர்லி குவார்டர்லியில் நெகட்டிவ் போயிருக்கு. இதுவும் நம்ம யோசிக்கணும். அப்போ இங்கே வந்து இதெல்லாம் பாசிட்டிவாக மேலே ஏறிக்கிட்டு இருந்தவன் இவன் கீழே இறங்கிட்டு திருப்பி இவன் எப்படி மேலே டேக்கப் பண்ண போறானா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஷிப்பிங்ல என்ன பண்ணியிருக்கு, டென் இயர்ல இரநூத்தி நாற்பத்தி ஏழு, ஃபைவ் இயர்ல நானூற்றி முப்பத்தி நாலு, த்ரீ இயர்ல நூற்றி முப்பத்தி நாலு, ஒன் இயர்ல நூற்றி பதினாறு. இப்போ இந்த த்ரீ இயரும் சாரி டூ இயர்ல நூற்றி பதினாறு, இந்த த்ரீ இயரும் டூ இயரும் கிட்டத்தட்ட சேமா மெயின்டைன் பண்ணி ஸ்டாக்னேட் ஆயிட்டான். ஒன் இயர்ல அப்படியே டிராஸ்டிக்கா இறங்கி அஞ்சு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு, ஹாஃப் இயர்ல பதினாறு பர்சன்ட்னு போட்டு குவார்டர்லியில நெகட்டிவ் கம்மியா போய்கிட்டு இருக்கிறான். அப்ப அடுத்த குவார்டர்ல இருந்து பாசிட்டிவா வந்தான்னா இந்த இண்டஸ்ட்ரி பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் மெரன் போர்ட் சர்வீசஸ்ன்னு பார்க்கும்போது டென் இயர்ஸ்ல டூ எயிட்டி சிக்ஸ், ஃபைவ் இயர்ஸ்ல த்ரீ எயிட்டி ஃபைவ், த்ரீ இயர்ல ஒன் சிக்ஸ்டி த்ரீ, டூ இயர்ல ஒன் தேர்ட்டி த்ரீ, அப்படியே ஒன் இயர்ல டிராஸ்டிக்கா இறங்கி நெகட்டிவா போயிருக்கு. அதே சமயத்துல ஹாஃப் இயர்ல பதினாறா இருந்தது கியூ குவார்டர்லியில வந்து ஃப்ராக்ஷன்ல தான் நெகட்டிவ் இருக்கு. இதுவும் பிக்கப் ஆக போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா கரெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இனிமே பிக்கப் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா குறைஞ்சிக்கிட்டே வர வர கரெக்ஷன் லீடு எடுத்திருக்கும். மைனஸ் வந்த உடனே எல்லாம் அதுல பாதாளத்துக்கு போயிருக்கும். இப்போ இந்த மைனஸ் வந்து ஃப்ராக்ஷன்ல வந்துட்டு பாசிட்டிவா வந்துச்சுன்னா திருப்பி பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறான். ஆனா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த செக்டார்ல நம்ம ஃபில்டர் ஆப்ஷன் போடும்போது நமக்கு பதினாலு கம்பெனி லிஸ்டா இருக்கு. அதுல இந்த ஃபர்ஸ்ட் ஏழு கம்பெனி நல்லா கிரீன்ல இருக்கு. இந்த ஏழு கம்பெனி வந்து ஆரஞ்சில் இருக்கு. அதனால கன்சிடரேஷன் லிஸ்ட்டுக்குள்ள வருதுங்கிறத பார்த்துக்குவோம். இப்போ இதை அப்படியே நம்ம ஃபுல்லாக ஓவர் வியூ பண்ணிடலாம். Adani port, shipping corporation, Seamec, East West freight, G E ship, Great Indian Great Eastern ship, அது மகேஸ்வரி லாஜிஸ்டிக், கேட்வே டிஸ்ட்ரி பார்க்ஸ். இது வந்து நமக்கு கொஞ்சம் கிரீன் கலர்ல கிடைக்குது. ஆரஞ்சு கலர்ல கிடைக்கக்கூடியது எல்லாமே தால் enterprises, A V G logistic, crown lifters, transport corporation, Ruchi infrastructure, tiger logistic, eco mobility. இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் மாடரேட்டாக கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இதுல பெரும்பகுதி நம்ம வந்து ADANI போர்ட், ஷிப்பிங் கார்பரேஷன், அதுக்கப்புறம் வந்து ஜிஇ ஷிப், இதுக்கெல்லாம் வந்து வீடியோ போட்டிருப்போம். சப்சிக்வெண்ட்டாக எது தேவைன்னா வீடியோ போடலாம். இது போக நமக்கு வந்து வேற ஏதாவது கம்பெனிக்கும் இதில் இருக்கக்கூடியதில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோவை நம்ம அந்த கம்பெனிஸையும் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.